ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா பட்ஜெட்ல ஃபைவ் ஜி மொபைல் கம்மி ரேட்ல பாக்ஸ் கிட்டோட வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோ மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெட்மியில் Mi eleven i one nought eight mega pixel camera, six G B RAM, one twenty eight G B inbuilt. Back door மட்டும் லைட்டாக கிராக் ஆயிருக்கும், மற்றபடி கண்டிஷன் பக்காவாக இருக்கும். ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட லான்ச் ஆன ஃபோனு. இந்த பேக் டோர் மட்டும் கிராக்காக இருக்கனால வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். Mi eleven i five G model six one twenty eight. போக்கோவில் M six pro five G device, six G B RAM, one twenty eight G B inbuilt, full kit பாக்ஸோட வந்துடும். நல்லா நீட் கண்டிஷனில் இருக்கும். ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி. இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். Poco M six pro five G six one twenty eight. சாம்சங்கில் F fourteen five G mobile, six G B RAM, one twenty eight G B inbuilt, ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நல்லா சார்ஜ் சூப்பராக நிற்கும். பிளாக் கலரு, ஃபுல் கிட்டு பாக்ஸோட வந்துடும். இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். F fourteen five G six one twenty eight ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியில் வந்துடும். விவோவில் Y fifty six black colour five G model, eight G B RAM, one twenty eight G B inbuilt, full kit பாக்ஸோட வந்துடும். நல்லா நீட் கண்டிஷனில் இருக்கும். இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். Y fifty six five G eight one twenty eight full kit பாக்ஸோட வந்துடும். சாம்சங்கில் S twenty F E green colour five G device, eight G B RAM, one twenty eight G B inbuilt, in display finger பிரிண்டோட வந்துடும். நல்ல நீட் கண்டிஷனில் இருக்கும். இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். S twenty F E five G eight one twenty eight. சாம்சங்கில் M fifty three blue colour five G model, one nought eight mega pixel camera, நல்ல நீட் கண்டிஷனில் இருக்கும். டிவைஸ் ஒரிஜினல் கேபிளோட வந்துடும். நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்கும். இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். M fifty three five G eight one twenty eight one nought eight mega pixel கேமரால வந்துடும். எல்ஜியில் tone free buds F N five model latest edition, நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்துடும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் கம்பெனி வாரண்டி இருக்குது. ஃபுல் கிட்டு பாக்ஸோட ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். நல்லா நீட் கண்டிஷனில் இருக்கும்.